அன்பிற்குரிய மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்க பாடம் +2 கெமிஸ்ட்ரியில் கெமிக்கல் Kinetics 7th lesson வேதிவினை வேகவியல் பாடத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். இன்றைய வகுப்பில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, மூலக்கூறு எண் Molecularity அப்படின்னா என்ன அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். இதனுடைய தொடர்ச்சியாக difference between order and molecularity, அதாவது வினை வகைக்கும் மூலக்கூறு எண்ணுக்கும் உள்ள வித்தியாசத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சரியா? இதுக்கு முந்தைய வகுப்பில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்றத நான் சொல்லிடுறேன் பாருங்க. இதுக்கு முந்தைய வகுப்பில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, வினையின் வேகத்திற்கும் வினைவேக மாறிலிக்கும் இடையே உள்ள வேறுபாடுகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். வினையினுடைய வேகத்திற்கும் வினைவேக மாறிலிக்கும் difference between rate and rate constant of a reaction அப்படின்றத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். கரெக்டா? இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம பார்க்க போகிறது Molecularity, மூலக்கூறு எண் அப்படின்னா என்னன்றதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இப்படி சொல்லும் போது உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன கேள்விகள்லாம் வரலாம். சார், நிறைய வார்த்தை வந்து இந்த லெசனில் பார்க்குறோம். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, வினையினுடைய வேகம் அப்படின்னா என்னன்னு பற்றி பார்த்தோம். அப்புறம் வினை வகைனா என்னன்றதை பற்றி பார்த்தோம். வினை வேக மாறிலி அப்படின்னா என்னன்றதை பற்றி பார்த்தோம். இங்கிலீஷில் சொல்லணும் அப்படின்னா rate of the reaction, rate constant, order of the reaction. So இது மாதிரி நம்ம மூணு வகையான விஷயங்களை பற்றி நாம் பார்த்தோம். இப்போ என்ன சார் புதுசாக இங்கே ஒரு மூலக்கூறு எண் மாலிகுலாரிட்டின்னு ஒன்று சொல்கிறீங்க, இது எதுக்காக யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். முதல்ல அதுக்கு நான் விளக்கத்தை சொல்லிடுறேன், அப்புறமா இது எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றத பற்றி நான் சொல்கிறேன். சரியா? அப்போது மூலக்கூறு எண் Molecularity அப்படின்னா என்னன்றதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சுக்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம கிளாஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு சின்ன கற்பனையை பண்ணிப்போம். இப்போது நீங்கள் சிக்ஸ்த்தில் வந்து ஸ்கூலில் சேர்ந்துருப்பீங்க. சிக்ஸ்த்துலேருந்து ஆரம்பித்து 7th, 8th, 9th, 10th, 11th, 12th அப்படின்னு சொல்லிட்டு இப்போ 12th வந்து இருக்கீங்க. ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் வந்து கடந்து வந்துகிட்டே இருக்கீங்க. ஒவ்வொரு ஸ்டெப்பாக நீங்கள் கடந்து வந்துட்டு இருக்கீங்க. இப்போ வந்து ஸ்கூல் எஜுகேஷனுடைய கடைசி ஸ்டெப்பில் வந்து இருக்கீங்க. பள்ளி படிப்பினுடைய கடைசி காலகட்டத்தில் 12வது வகுப்பில் இருக்கீங்க. இப்போ இவ்வளோ கிளாஸஸ் நீங்கள் கடந்து வந்தீங்க இல்லையா? இதில் எல்லா கிளாஸுமே முக்கியம்தான். பட் அதில் ரொம்ப முக்கியமாக ஒரு பப்ளிக் எக்ஸாமை நீங்கள் அட்டன் பண்ண கிளாஸ் எது அப்படின்னா 10th standard. சரியா? அப்போ அந்த 10th ஸ்டாண்டர்டில் நீங்கள் பப்ளிக் எக்ஸாம் அட்டன் பண்ணீங்க இல்லையா? அந்த பப்ளிக் எக்ஸாம் அட்டன் பண்ண அந்த ஸ்டாண்டர்டில் நீங்கள் எவ்வளோ சப்ஜெக்டை படிச்சீங்க அப்படின்றத கொஞ்சம் சொல்லணும். எத்தனை சப்ஜெக்ட் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா 5 சப்ஜெக்டை படிச்சீங்க. Tamil, English, maths, science, social science அப்படின்னு சொல்லிட்டு 5 சப்ஜெக்ட் நீங்கள் படிச்சீங்க. அப்போது இந்த மற்ற ஸ்டாண்டர்ட்லேயும் நீங்கள் 5 சப்ஜெக்ட் படிச்சீங்க. 11th வந்து 6 சப்ஜெக்ட் படிச்சீங்க. 12th இப்போ 6 சப்ஜெக்ட் படிக்கிறீங்க. அப்போ இத்தனை ஸ்டாண்டர்டில் நீங்கள் கடந்து வந்திருக்கீங்க இல்லையா? எது இதில் அடிப்படையான படிநிலை அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா சொல்லணும் அப்படின்னா 10th standard. ஏன்னா பப்ளிக் எக்ஸாம். அப்போ நீங்கள் எத்தனை புக்கை நீங்கள் படிச்சீங்க அப்படின்னு கேட்டால் 5ன்னு சொல்லுவீங்க. இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் Molecularity வந்து 5.
குழப்பமா இருக்கா? மூலக்கூறு எண் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாண்டர்டில் நம்ம கம்பேர் பண்ணி பார்த்ததுல, ஒரு கருத்தொற்றுமை பண்ணி பார்த்ததுல அதில் வந்து உங்களுக்கு மூலக்கூறு எண் எவ்வளோ வருது அப்படின்னா 5. புரியல? இப்போ ஏன் இதை நான் சொன்னேன்றதை உங்களுக்கு இந்த வினையாக சொல்லும் போது உங்களுக்கு புரியும். இது நல்லா கவனிங்க. இப்போ நம்ம அதுக்கு ஒரு ரியாக்ஷனை நம்ம எடுத்துக்க போகிறோம். இந்த ரியாக்ஷன் தான் அதுக்கு எக்ஸாம்பிளாக நம்ம பார்க்க போகிற ரியாக்ஷன். இதுக்கு பேர் வந்து ஹைட்ரஜன் பெராக்சைடு. H2O2 அப்படின்னு சொன்னால் ஹைட்ரஜன் பெராக்சைடு. H2O அப்படின்றது வாட்டரு, H2O2 அப்படின்னா ஹைட்ரஜன் பெராக்சைடு. ஹைட்ரஜன் பெராக்சைடை நம்ம வந்து அயோடின் கூட, அயோடின் வினைவேக மாற்றி, அதாவது கேட்டலிஸ்டாக போட்டு பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா ஹைட்ரஜன் பெராக்சைடு வந்து டீகம்போஸ் ஆகிட்டு வாட்டர் மாலிகுலாகவும் ஆக்சிஜனாகவும் லிபரேட் ஆகுது. சரியா? இதுதான் வந்து ரியாக்ஷன். ஹைட்ரஜன் பெராக்சைடு இந்த presence of iodine gives water and oxygen molecule. சரியா? இந்த ரியாக்ஷனை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரியாக்ஷனில் ரியாக்டன்ட் எத்தனை அப்படின்னு கேட்டால் நீங்கள் என்னன்னு சொல்லுவீங்க? 1 அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க. கரெக்டாக? ரியாக்டன்ட் வந்து 1. H2O2 ஒரே ஒரு ஹைட்ரஜன் பெராக்சைடு தான் இருக்குது, அதனால நம்ம ரியாக்டன்ட் வந்து 1ன்னு நம்ம சொல்கிறோம். இந்த வினை வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ரியாக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்டெப்பில் வந்து நடக்குது. ரெண்டு ஸ்டெப்பில் வந்து நடக்குது. இப்போ நீங்கள் 12th standard படிக்கிறீங்க, ஆனால் இப்போ படிக்கிறது 12th standard தான். ஆனால் இதுக்கு முன்னாடி நீங்கள் எத்தனை ஸ்டெப்பை கடந்து வந்திருக்கீங்க? 6th, 7th, 8th, 9th, 10th, 11th அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டெப்ஸ் வந்து நீங்கள் கடந்து வந்திருக்கீங்க. அதே மாதிரி இந்த ரியாக்ஷன் பார்க்குறது ஒரு ஸ்டெப்பில் நடக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் கூட அது ஆக்சுவலாக ரெண்டு ஸ்டெப்பில் வந்து நடக்குது. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா, ஹைட்ரஜன் பெராக்சைடு கூட அயோடின்லேருந்து வந்த அயோடைடு அயான் சேர்ந்து வாட்டர் மாலிகுலையும் அதுக்கப்புறம் ஆக்சிஜன் அயோடைடையும் ஃபார்ம் பண்ணுது. OI- அப்படின்றத ஃபார்ம் பண்ணுது. பிராக்கெட்ல இது மாதிரி ஏக்யூன்னு போட்டாங்கன்னா அக்வஸ் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அக்வஸ்னா நீர்த்த அல்லது நீரிய அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். எல் அப்படின்னா லிக்விட் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம், நீர்மம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் பாருங்க, ஹைட்ரஜன் பெராக்சைடு அயோடின்லேருந்து கிடைச்ச அயோடைடு அயான் கூட கம்பைன் ஆகிட்டு நமக்கு வாட்டர் மாலிகுலாகவும் ஆக்சிஜன் அயோடைடாகவும் பிரியுது. இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். செகண்ட் ஸ்டெப்ல என்னன்னா, அதே ஹைட்ரஜன் பெராக்சைடு கூட உருவான OI-, sir இதான் இங்கே ரியாக்ட் ஆயிடுச்சு, அப்புறம் எப்படி இது இங்கே கிடைக்கும் மறுபடியும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதில் கம்ப்ளீட்டாக ரியாக்ட் ஆகலை, ஃபர்ஸ்ட் கொஞ்சம் மட்டும் ரியாக்ட் ஆகிட்டு OI- form ஆகுது. மீதி இருக்கிற ஹைட்ரஜன் பெராக்சைடு கூட OI- இப்போ கம்பைன் ஆகுது. கம்பைன் ஆனதுக்கு அப்புறமா தான் நமக்கு என்ன கிடைக்குது பார்த்தீங்கன்னா வாட்டர் மாலிகுல் H2O, அதுக்கப்புறம் I-, அதுக்கப்புறம் ஆக்சிஜன் கேஸ் வந்து கிடைக்குது. சரியா? ஆரம்பத்தில் I- உள்ள வந்திருக்கும், முடியும் போது வெளில போயிட்டு இருக்கோம். அதனால தான் அதை கேட்டலிஸ்ட்னு சொல்றாங்க. ஒட்டுமொத்த வினை இப்போ நம்ம பார்க்குறோம். ஒட்டுமொத்த வினை எப்படி சார் எழுதுது அப்படின்னா, இதை வந்து இதையும் இதையும் இதுவும் ஒப்பிட்டு பார்த்து எது காமனாக இருக்கோ அதை கேன்சல் பண்ணுங்க. இப்போ உதாரணத்துக்கு இங்கே பாருங்க, ஹைட்ரஜன் பெராக்சைடு அக்வஸ் இருக்குது, இங்கே ஹைட்ரஜன் பெராக்சைடு அக்வஸ் இருக்குது, இங்கே OI- இருக்குது. இந்த OI மைனஸுக்கும் இந்த OI மைனஸுக்கும் கேன்சல் பண்ணிடலாமா? இந்த I மைனஸுக்கும் இந்த I மைனஸுக்கும் கேன்சல் பண்ணிடலாமா? மீதி இருக்குது அப்படியே நீங்கள் எழுத போறீங்க. இங்கே ஒரு H2O2 இருக்குது, இங்கே ஒரு H2O2 இருக்குது, அதனால 2 H2O2. இங்கே ஒரு H2O இருக்குது, அதனால இங்கே ஒரு H2O இருக்குது, அதனால 2 H2O. So ஒரே ஒரு ஆக்சிஜன் தான் இருக்குது, அந்த ஒரு ஆக்சிஜன் தான் இது. இதுதான் வந்து மொத்த ரியாக்ஷன். மொத்த ரியாக்ஷன் தான் ஃபர்ஸ்ட் எப்படி சொல்லிட்டாங்க.
ஆனால் இது ரெண்டு ஸ்டெப்பில் நடக்குதுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சரியா? எப்படி நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கடந்து வந்தோமோ அதே மாதிரி இந்த ஓவரால் ரியாக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்டெப்பில் நடக்குது. இந்த ரெண்டு ஸ்டெப்பில் எந்த ஸ்டெப் ரொம்ப முக்கியமான ஸ்டெப்பு அப்படின்னு கேட்டால் ஸ்டெப் 1. ஸ்டெப்பு 1. ஏன் சார் ஸ்டெப் 1 சொல்கிறீங்க? இப்போ நீங்கள் கூட நிறைய ஸ்டெப்ஸை கடந்து வந்தீங்க, அதில் எது முக்கியமான ஸ்டெப்புன்னு கேட்டால் 10thன்னு சொன்னோம். ஏன்னா அதில் பப்ளிக் எக்ஸாம் இருந்துச்சு. அதே மாதிரி இந்த ரெண்டு ஸ்டெப்பில் எது முக்கியமான ஸ்டெப்பு அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப். ஏன்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் தான் ஐ மைனஸ் அயோடைடு வந்து இது கூட ரியாக்ட் ஆகிட்டு OI- வந்து ஃபார்ம் பண்ணுது. அப்புறமா தான் OI- வந்து ரிமைனிங் போயிட்டு ஹைட்ரஜன் பெராக்சைடு கூட கம்பைன் பண்ணி நமக்கு வாட்டர் மாலிகுலையும் ஆக்சிஜன் மாலிகுலையும் நமக்கு வந்து கொடுக்குது. புரியுதா? புரியுதுங்களா? அப்போ வந்து என்னன்னா, ஸோ இதுதான் வந்து கான்செப்ட். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு தான் ரொம்ப முக்கியமான ஸ்டெப்பு செகண்ட் ஸ்டெப்பை கம்பேர் பண்ணும்போது. அப்போது இந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் எத்தனை ரியாக்டன்ட் இன்வால்வ் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கணும். எப்படி நான் உங்களுக்கு இது முக்கியமான ஸ்டெப்புன்னு கண்டுபிடிக்க சொன்னேன்னா அந்த முக்கியமான ஸ்டெப்பில் எத்தனை சப்ஜெக்ட் இருக்குன்னு கேட்டேன் இல்லையா? 5ன்னு சொன்னீங்கல்ல, அதுதான் மாலிகுலாரிட்டி நம்பர்னு சொன்னேன் இல்லையா? அதே தான் இங்கேயும் நீங்கள் சொல்ல போகிறீங்க. இந்த ரெண்டு ஸ்டெப்பில் எது ரொம்ப அடிப்படையான ஸ்டெப்புன்னு பார்த்தா, பேசிக் ஸ்டெப்புன்னு பார்த்தா இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப் தான். இதில் எத்தனை ரியாக்டன்ட் இருக்குது? ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து ஹைட்ரஜன் பெராக்சைடு, இன்னொன்று வந்து ஐ மைனஸ். அப்போது மாலிகுலாரிட்டி என்ன அப்படின்னு கேட்டால் 2. அதான் இங்கே சொல்கிறாங்க பாருங்க. படிநிலை 1ல் H2O2 மற்றும் I- ஆகிய இரண்டு வினைபடு பொருட்கள் இடம்பெறுவதால் அந்த படிநிலையே வினை வேகத்தினை தீர்மானிக்கும் படிநிலை. அதுதான் வேகத்தை, இந்த ரேட் ஆஃப் the reaction வந்து தீர்மானிக்குது. சரியா? ஸோ அந்த ஒட்டுமொத்த வினையும் ஒரு இரு மூலக்கூறு வினை. மாலிகுலாரிட்டி அப்படின்னு நம்ம 2ன்னு சொன்னோம் இல்லையா? அந்த 2 என்ன பண்ணிடுறாங்க, இப்படி எழுதிறாங்க, இரு மூலக்கூறு வினைன்னு சொல்லிட்டு எழுதிறாங்க. ஓகேவா? ஸோ இதுக்கான டெஃபினேஷன் வந்து இங்க கொடுத்துறாங்க பாருங்க. ஒரு அடிப்படை படிநிலையில் எது வந்து அடிப்படையான படிநிலையோ அந்த அடிப்படை படிநிலையில் வினையில் ஈடுபடும் வினைபடுபொருளின் மொத்த எண்ணிக்கையே அந்த படிநிலையின் மூலக்கூறு எண் என வரையறுக்கப்படுகிறது. ஸோ முக்கியமான ஒரு 2 மார்க் நல்லா படிச்சுங்க. எந்த ஸ்டெப், ரெண்டு ஸ்டெப்ல எது ரொம்ப பேசிக்கான ஸ்டெப் சொன்னமோ அதில் எத்தனை இன்வால்வ் ஆகுதோ, எத்தனை அதில் ரியாக்டன்ட் இன்வால்வ் ஆகுதோ அதனுடைய கூட்டுத்தொகை தான் என்ன அர்த்தம், மூலக்கூறு என்னன்னு அர்த்தம். இங்கே இங்கிலீஷில் சொல்கிறாங்க பாருங்க. An elementary step is characterized by its molecularity. The total number of the reactant species that are involved in an elementary step. Elementary stepனா என்ன அர்த்தம், அடிப்படையான step, is called molecularity of the particular step அப்படின்னு சொல்கிறாங்க. ரைட்டா? ஸோ அதுதான் வந்து இந்த ரியாக்ஷனை பொறுத்த வரைக்கும் மாலிகுலாரிட்டி வந்து 2. அப்புறம் ஒரு சிலர் சொன்ன உடனே இப்படி கூட சொல்லலாம், சார் இந்த முன்னாடி இருக்கிற நம்பரை பார்த்து சொல்லிடலாமா? சொல்லக்கூடாது, அது மாறும். இந்த ரியாக்ஷனுக்கு வந்து நம்ம கண்டுபிடிச்ச மாலிகுலாரிட்டியும் இந்த நம்பரும் சேமாக இருக்குது, பட் ஒவ்வொன்றுத்துக்கும் மாறும். ஸோ நீங்கள் வரையறை ஞாபகம் வச்சுங்க. ஒரு ரியாக்ஷனுடைய பேசிக் ஸ்டெப்பு, எலமெண்ட்ரி ஸ்டெப், அடிப்படையான ஸ்டெப்பில் இன்வால்வ் ஆகிற பங்கேற்கிற மொத்த வினைபடுபவருடைய கூட்டுத்தொகை தான் மூலக்கூறு எண்ணு. இது புரிஞ்சிச்சா? அதனால தான் 10th வந்து எத்தனை சப்ஜெக்ட் இருக்குன்னு கேட்டோம், 5. அப்போ 5 தான் மாலிகுலாரிட்டி, மூலக்கூறு எண்ணு. புரியுதா? புரியுதுங்களா? இதே மாதிரி தான் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இங்கிலீஷ் மீடியத்தில் இங்கே கொடுத்துருப்பாங்க பாருங்க.
So step 1 is rate determining step. Since it involves both H2O2 and I minus, the overall reaction is bimolecular. Bina ரெண்டுன்னு அர்த்தம், bimolecular reaction. அப்போது நீங்கள் இந்த டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு இந்த டெஃபினேஷனை படிச்சிருங்க. நான் சொன்ன இந்த கான்செப்டை ஞாபகம் வச்சுங்க, அப்போ தான் புரியும். நெக்ஸ்ட் வந்து H2O2 எக்ஸாம்பிளை வந்து நீங்கள் எழுதுங்க. ரொம்ப ஈஸியான ஈக்குவேஷன் தான். ப்ராக்கெட்டில் இருக்கிற AQ, L, case எல்லாம் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணணுமா சார் அப்படின்னா மென்ஷன் பண்ணால் தான் நல்லது. பட் அது இல்லைனாலும் பரவாயில்ல, மார்க் வந்து குறையாது. ஓகேவா? ஆனால் பேலன்ஸ் இல்லைன்னா மார்க் வந்து குறையும். அதே மாதிரி இந்த தமிழ் மீடியத்துலேயும் நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்றத இப்போ நீங்கள் நல்லா கவனிச்சிருப்பீங்க. மறுபடியும் நல்லா படிச்சிங்க. டெஃபினேஷன் முக்கியம், எடுத்துக்காட்டு முக்கியம். இதில் ரெண்டு ஸ்டெப்பில் எது முக்கியமான ஸ்டெப்புன்னு சொன்னோம், ஃபஸ்ட்டு ஸ்டெப்புன்னு சொன்னோம். ஏன்னா அதில் தான் I minus form, I minus வந்து ரியாக்ட் ஆகிட்டு OI minus form ஆகுது. அப்புறமா தான் அது வந்து இது கூட ரியாக்ட் ஆகுது. சரியா? அப்போது இந்த ஸ்டெப்பு முக்கியமான ஸ்டெப்பு. இதில் எத்தனை ரியாக்டன்ட் என்னால் ஆகுதுன்னா 2. அப்போ மாலிகுலாரிட்டி வந்து பார்த்தீங்கன்னா 2 அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா முடிஞ்சிருச்சு. ஓகேவா? நம்ம அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா difference between order and molecularity. அதாவது வினை வகைக்கும் மூலக்கூறு எண்ணுக்கும் உள்ள வேறுபாடுகள் பற்றி பார்க்க போகிறோம். ஓகேவா? வினை வகைக்கும் மூலக்கூறு எண்ணுக்கும் உள்ள வேறுபாடுகள் பற்றி பார்க்க போகிறோம். இதை நம்ம அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். இது வரைக்கும் சொன்னது எல்லாத்தையும் நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. மறுபடியும் மறுபடியும் நல்லா ரிவிஷன் பண்ணுங்கள். அடுத்த வகுப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.